Hi friends, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன ரூல் பார்க்க போகிறோம். Side angle side congruent rule பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு சைடு ஒரு ஆங்கிள் கொடுத்தா அதை வச்சு எப்படி நம்ம ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ருவன்ட்டுன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு இங்கே பாருங்கள், ரெண்டு ட்ரையாங்கிள் எடுத்திருக்கேன், ஏபிசி, இது டிஇஎஃப். இப்போ ஏபி வந்து three centimetre, D E three centimetre எடுத்திருக்கேன். B C eight centimetre, E F eight centimetre எடுத்திருக்கேன். இடைப்பட்ட angle fifty degree fifty degree. So ரெண்டு சைடு இன்க்ளூடட் ஆங்கிள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ரெண்டு சைடுக்கு இடையில உள்ள ஆங்கிளை தான் இன்க்ளூடட் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்குது, இந்த ரெண்டு ட்ரையாங்கிளையும் இன்க்ளூடட் ஆங்கிளும் ஈக்குவலாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் சைடு சைடு ஆங்கிள் சைடு, ஆங்கிள்ன்றது included angle, side angle side, இங்கேயும் சைடு ஆங்கிள் சைடு ஈக்குவலாக இருக்குது. இப்படி இருக்கிறது பேர் தான் எஸ்ஏஎஸ் ட்ரையாங்கிள். இப்படி கொடுத்தா மித்ததை பற்றிலாம் ஒரி பண்ண தேவையில்லை. ரெண்டு சைடு ஈக்குவலாகவும் ரெண்டு இந்த இடைப்பட்ட ஆங்கிள் ஈக்குவலாகவும் கொடுத்தாலே இந்த ரெண்டு ட்ரையாங்கிளும் கான்க்ருவன்ட்டுன்னு நம்ம சொல்லிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் side angle side congruent.
Video பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சேர்ந்து படிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.